சிவகாமி நேசன் அடியவர்களுக்கு அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மீனாட்சி திருக்கல்யாண சிறப்பு பதிவு. சித்திரை மாதம் உத்திரம் தினத்தன்னைக்கு நடைபெறுகின்ற மதுரையை ஆண்ட மங்கையர்க்கரசி, உலகத்திலேயே முதல் பெண்ணரசி தடாதகை பிராட்டி மீனாட்சி அம்மனினுடைய திருக்கல்யாண வைபவத்தில் கலந்துக்கிறது அப்படிங்கிறது பெரும் பாக்கியம், கிடைத்திருக்கரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லணும். இந்த நாளில் அம்பாள் எந்த நேரத்தில், எந்த முகூர்த்த நேரத்தில் மங்கள நாணை ஏற்றுக்கொள்கின்றாரோ அதே முகூர்த்த நேரத்தில் நாமளும் நம்முடைய திருமாங்கல்ய கயிறை புதுப்பிச்சு அணிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வழக்கம். இது பற்றின தகவல்களை தான் இன்னைக்கு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மதுரையை ஆண்ட மங்கையர்க்கரசிக்கு, அந்த நாட்டினுடைய அரசிக்கு கல்யாணம் அப்படின்னா மதுரை சும்மா இருக்குமா என்ன? மதுரை மாநகரமே திருவிழா கோலத்தில் இருக்குது. மக்கள் எல்லோருமே அந்த நாட்டினுடைய அரசிக்கு கல்யாணம் அப்படின்னு ஒரே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிட்ருக்கிறாங்க. மீனாட்சிங்கிறது யாரு? மீனாட்சி அப்படின்னா மீன் போன்ற அழகிய கண்களாலேயே தன்னுடைய கண்ணுக்குள்ளேயே அந்த மதுரை மக்களை வைத்து கட்டி காத்து கொண்டிருப்பவள், அந்த கண்களினாலேயே அரசாட்சி செய்பவள் தான் மீனாட்சி. அதனால தான் மீனாட்சின்னு பேர். அந்த மீனாட்சிக்கு கல்யாணம் அப்படின்னா சும்மா நடக்குமா? சும்மா கோலாகலமாக நடக்கும். பெருமாட்டிக்கு, தடாதகை பிராட்டிக்கு பட்டாபிஷேகம் முடித்து திக்விஜயம் பண்ணி 8 திக்கையும் வென்றுவிட்ட பிறகு இமயத்தையும் நான் வென்றுவிட்டு வருவேன்னு தாயார் போகிறாங்க, மீனாட்சி தாயார். அப்படி போகிற போது தான் எம்பெருமான் சிவபெருமானை முதன் முதலாக சந்திக்கின்றார்கள். அம்பாள் அந்த யாகத்தில் அவதாரம் பண்ணினப்போ 3 தனங்கள் இருந்தது அம்பாளுக்கு. அவர் எப்போ பெருமானை பார்க்குறாரோ அப்போ தான் அந்த 3 தனங்களிலே ஒன்று மறையும் அப்படிங்கிறது அசரீரியாக வந்தது அந்த யாகத்தின் போதே. அப்போது சிவபெருமானை பார்த்ததுக்கப்புறம் எம்பெருமானினுடைய அந்த பார்வை பதிந்த மாத்திரத்திலேயே அவளுடைய 3 தனங்களிலே ஒன்று மறைந்து போனது. அப்போதான் மீனாட்சி தாயாருக்கு இவர்தான் தன்னுடைய மணாளன் அப்படிங்கிற ஒரு உணர்வு அப்போ தான் அவங்களுக்கு வருது. இது வரைக்கும் ஒரு நாட்டினுடைய அரசியாக துரு துருன்னு வீரமாக துள்ளி திரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்க பெருமானை பார்த்த உடனே வெக்கத்தில் அப்படியே அழகாக முகம் சிவந்து நாணி நிற்கிறாங்க. பெருமான் ஒரு நல்ல நாளில் மதுரைக்கு வந்து நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு அம்பாள் கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த நாள் எப்போ வரும்னு ஆவலோட மீனாட்சி தாயாரும் காத்திருந்தாங்க. அந்த நாளும் வந்தது. மகாவிஷ்ணு, பிரம்மா, தேவர்கள், தேவகணங்கள் புடைசூழ பெருமான் வர்றார். மதுரைக்கு மாப்பிள்ளையாக மீனாட்சி தாயாரை மணம் முடிக்கிறதுக்காக வர்றார். சிவபெருமான் எப்படி இருப்பார்? புலித்தோலை ஆடையாக அணிந்திருப்பார்.
பாம்புகளை அணிகலன்களாக அணிந்திருப்பார். இதுதான் அவருடைய தோற்றம், நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் திருமணத்தன்னைக்கு அலங்காரம் பண்ணித்தானே வருவார். அழகான சுந்தரேஸ்வரராக, அழகு சுந்தரேஸ்வரராக, மதுரை மாப்பிள்ளையாக அழகாக வர்றார். அழகன் முருகனினுடைய தந்தை அல்லவா, அவர் எவ்வளோ அழகாக இருப்பார். புலித்தோலையும் பாம்பையும் அணிஞ்சிட்டு இருக்கும் போதே அவர் ஒரு அழகன். இப்போ அழகாக மணக்கோலத்தில் இருக்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருப்பார். முருகு அப்படின்னா அழகு, முருகன்னா அழகன், முருகன்கிற பேரே அழகன்கிறத தான் நமக்கு உணர்த்துது. அப்படின்னா அவரை பெற்றவர் எவ்வளவு அழகாக இருப்பார். அவ்வளவு அழகாக வர்றார் மதுரைக்கு மாப்பிள்ளையா வந்து நல்ல நேரத்தில் அந்த இப்போ சித்திரை மாதம் உத்தர நாளில் அந்த முகூர்த்த நேரத்தில் மீனாட்சி தாயாரினுடைய கழுத்திலே மங்கள நாணை பூட்டி தனது மனைவியாக ஏற்றுக்கொள்கின்றார். திருமணம் முடிஞ்சாச்சுன்னா தடபுடலாக விருந்திருக்குமே, தாயாரினுடைய கல்யாணத்திலும் இருக்காமல் இருக்குமா என்ன? மலை போல சாதம் சமைக்கப்பட்டது. ஆனால் அதில் ஒரு பகுதி மட்டும்தான் காலியாக இருக்குன்னு சொல்கிறாங்க மக்களெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே மீனாட்சி தாயார் சிவபெருமான் கிட்ட சொல்கிறாரு. சிவபெருமான் 2 குண்டோதர்களெல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. அந்த எல்லா பலகாரம் சாதம் அத்தனையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற அண்டா, பெரிய அண்டாலெல்லாம் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டாங்க. எவ்வளவு குடித்தாலும் அவங்களுக்கு தாகம் அடங்கலை. அவங்களுக்கு பெரிய அண்டாலாம் ஒரு சின்ன டம்ளர் போல் தெரியுது. எடுத்து எடுத்து குடிச்சிட்டே இருக்கிறாங்க. தாகம் தாகம்னு கத்திட்டே இருக்கிறாங்க. அப்போதான் சிவபெருமான் தன்னுடைய கையை அங்கே இருக்கிற மணல் பரப்பிலே வைத்து ஒரு நதியை உருவாக்குகின்றார். அப்படியே ஊற்று அப்படியே பொங்கிக்கிட்டு வருது அந்த நீர் அவர் கையை வச்ச உடனே. அதுதான் வைகை அப்படிங்கிற ஒரு நதியை வந்து மதுரைக்கு பரிசாக அளித்து விட்டு செல்கின்றார், மாப்பிள்ளை பரிசு. அதுதான் வைகை. இது தாயாரினுடைய திருக்கல்யாண வரலாறு. இந்த நாளில் தாயாருக்கு அந்த மங்கள நாண் சூட்டப்படுகின்ற அந்த முகூர்த்த நேரத்தில் நாமும் நம்முடைய மாங்கல்ய கயிறை புதுப்பிச்சு அணிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா தம்பதிகளிடையே, கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், அந்யோன்யம் அதிகரிக்கும். கணவன் மனைவி அழகா அன்பா அந்யோன்யமாக இருந்தாங்க அப்படின்னா அந்த வீடு, அந்த இல்லறம் அப்படிங்கிறது மிக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக குழந்தைகளை அன்பாக பார்த்துக்குவாங்க, நல்லபடியாக போகும். அந்த இல்லறம் அப்படிங்கிறது நல்லா போகும். ஏன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா தானே பிரச்சனையே. அந்யோன்யமாக அழகாக அன்பாக இருந்தாங்கன்னா பிரச்சனையே வராதே. இல்லறம் அப்படிங்கிறது சுமூகமாக போகும். அந்த ஒற்றுமையை, தம்பதிகளினுடைய ஒற்றுமையை, அந்யோன்யத்தை அதிகரிக்கும் இந்த மீனாட்சி திருக்கல்யாண தரிசனம். இந்த வருஷம் மே மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை இன்னைக்கு இந்த திருக்கல்யாண உற்சவம் நடைபெற இருக்கின்றது. அந்த முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது காலையில் 8:35லேருந்து 8:59 மணி வரைக்கும் இருக்குது. அந்த 8 மணிக்கு முன்பாகவே நாம் நம்முடைய கழுத்தில் ஒரு சாதாரணமாக ஒரு மாங்கல்ய கயிறை அணிஞ்சிக்கிட்டு அதற்கப்புறமா நாம் அந்த செயினெல்லாம் கழட்டி அந்த செயினில் இருக்கிற மாங்கல்ய உருப்படிகளெல்லாம் கழட்டி புது கயிறில் கோர்த்து எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கணும். எல்லாம் சுத்தம் பண்ணி அந்த செயினெல்லாம் சுத்தம் பண்ணி அழகாக புது கயிறு போட்டு அதில் கோர்த்து வச்சு நம்ம வீட்டில் வந்து நம்ம தாயாரை வழிபாடு பண்ணும்போது திருவுருவ படம் இருக்கும் இல்லையா, மீனாட்சி தாயாரினுடைய திருவுருவப்படம் இருந்தாலும் சரி, இல்லை தாயார் வந்து சிவபெருமானோட குடும்பத்தோடு இருக்கிற உருவப்படமாக இருந்தாலும் மிக மிக சிறப்பு. அந்த திருவுருவ படத்தில் இந்த மாங்கல்யம் நம்ம புதுப்பிச்சு ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாங்கல்யத்தை அந்த திருவுருவ படத்தில் மாட்டி வச்சுட்டு அம்பாளினுடைய அந்த திருக்கல்யாணம் நடக்கும் பொழுது நாமும் நம்முடைய கணவர் கையால் அந்த திருவுருவப்படத்தில் மாட்டி வச்சிருக்கிற அந்த மாங்கல்யத்தை எடுத்து நாம் சூட்டிக்கலாம். இந்த நேரத்தை தவற விடாதீங்க. அம்பாளே திருக்கல்யாணம் பண்ணிக்கிற அந்த நேரத்தில் நாமளும் நம்முடைய மாங்கல்ய கயிறை புதுப்பிச்சு அணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கணவரோட ஒற்றுமையாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்ம நிறைய காலம் வாழ்வோம். அம்பாள் எப்படி நித்திய சுமங்கலியாக இருக்காளோ அதே போல் நமக்கும் நித்திய சுமங்கலி வரத்தை அருள்வாள். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இந்த நாளில் நாமளும் நம்மளுக்கு இயன்ற ஒரு உணவு தானத்தை ஒரு 2 பேருக்காவது நாம் தானம் பண்ணினோம் அப்படின்னா மிகச்சிறப்பு. அம்பாளுக்கு இந்த நாளில் ஒரு இனிப்பான ஒரு நைவேத்தியம் படைச்சு வழிபாடு பண்ணலாம். சாதாரணமாக நம்ம அம்பாளை கும்பிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய அழுகையை தாங்க முடியாமல் அவள் எல்லாமே தருவாள். ஏன்னா நம்ம எல்லோருக்கும் அவள் அம்மா இல்லையா? அதுவும் அம்மா அவளுடைய கல்யாண நாளில் நம்ம கேட்டால் சும்மா இருப்பாளா என்ன? அதனால் இந்த நாளில் நம்ம அவர்கிட்ட எந்த கோரிக்கை வச்சாலும் கண்டிப்பாக தாயாரும் தந்தையும் நிறைவேற்றி தருவார்கள். எம்பெருமான் சிவபெருமானும் எம்பெருமாட்டியும் கண்டிப்பாக நமக்கு வேண்டியதை அருள்வார்கள். இந்த நாளை தவற விடாதீங்க. எம்பெருமான் சிவபெருமானையும் எம்பிராட்டி அம்பாளையும் மீனாட்சி தாயாரையும் வழிபாடு பண்ணி அவர்களுடைய பெரும் கருணையை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.